அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடையாளம் காண்பதற்கான டிஎன்ஏ எனப்படும் மரபணு சோதனை நடைமுறைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை பத்தொன்பது டிஎன்ஏ மாதிரிகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குஜராத் மாநில உள்துறை இணை அமைச்சர் ஹர்ஷ் சங்வி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து டிஎன்ஏ மாதிரிகளை ஒப்பிடும் நடைமுறைகளை தடய அறிவியல் குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விபத்தில் காலமான குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் டிஎன்ஏ சோதனை உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அவரது இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையே அடையாளம் காணப்பட்ட உடல்களை எடுத்துச் செல்வதற்கான உதவிகளை குடும்பத்தினருக்கு செய்து கொடுக்கும் ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. உத்தராகண்ட் மாநிலத்தில் இன்று காலை ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் ஆறு பேர் பக்தர்கள். ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் கௌரிகுண்டு எனும் இடத்தில் உள்ள கார் குன்று பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கேதார்நாத் சென்று வழிபட்ட பின்னர் ஆறு பக்தர்களுடன் குப்காசிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியது. தகவல் கிடைத்ததும் தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த குழுக்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டு மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி விபத்து குறித்து ஆழ்ந்த வேதனை தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஹெலிகாப்டரை விமானி அவசரமாக தரையிறக்கியதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. வைகை அணையிலிருந்து முதல் போக பாசனத்திற்காக அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, மூர்த்தி ஆகியோர் தண்ணீரை திறந்து வைத்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே எழுபத்தோரு அடி உயரத்தில் அமைந்துள்ள வைகை அணையிலிருந்து பெரியாறு பிரதான கால்வாயின் கீழ் உள்ள இருபோக பாசன நிலங்களின் முதல் போக சாகுபடிக்காக இன்று முதல் வரும் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி வரை என நூற்றி இருபது நாட்களுக்கு நீர் இருப்பை பொறுத்து ஆறாயிரத்து எழுநூற்று முப்பத்து ஒன்பது மில்லியன் கன அடி நீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன், தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் முன்னிலையில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஆகியோர் வைகை அணையிலிருந்து மதகுகளை திறந்து வைத்தனர். ஈரோடு மாவட்ட நீதிமன்றங்களில் நடந்த லோக் அதாலத் எனப்படும் மக்கள் குறைதீர் மன்றங்களில் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றாறு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு உடனடி தீர்வு காணும் வகையில் லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ஈரோடு மாவட்டத்தில் உள்ள ஈரோடு, பவானி, கோபி, பெருந்துறை, சத்தியமங்கலம், அந்தியூர், கொடுமுடி என அனைத்து நீதிமன்றங்களிலும் லோக் அதாலத் நடைபெற்றது. இதில் ஆறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதில் இருபத்தி ஏழு கோடியே ஆறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு ரூபாய் மதிப்புள்ள சொத்து மற்றும் பணம் தொடர்பான ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றாறு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது.
நாகை மாவட்டத்தில் புதிய பாரத எழுத்தறிவு திட்ட தேர்வு இன்று நடைபெற்றது. இந்த திட்டத்தின் கீழ் தேர்வெழுதும் தேர்வர்களுக்கு ஆசிரியர்கள் பூ, வெற்றிலை, பழம், பாக்கு வைத்து வரவேற்பு அளித்தனர். பதினைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது உள்ளவர்களுக்கு கல்வி வழங்குவதற்காக தேசிய கல்விக் கொள்கையுடன் இணைந்த இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த கோடியக்காடு சுந்தரம் அரசு உதவி தொடக்கப்பள்ளி மையத்தில் முப்பத்தி இரண்டு முதியோர் கல்வி கற்று தேர்வு எழுதினார்கள். இந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் முப்பதாயிரத்து நூற்று தொன்னூற்றோரு மையங்களில் இதுவரை பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமானோர் பயனடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி அருகே சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக பத்து மணி நேரம் கட்டைக்கால் சிலம்பம் சுற்றி கல்லூரி மாணவர் சாதனை படைத்துள்ளார். நடுவலூர் கிராமத்தைச் சேர்ந்த சங்கர், கண்மணி ஆகியோரின் மகனான இருபது வயது சூர்யா இந்த சாதனையை செய்துள்ளார். நாமக்கல் அரசு அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வரும் சூர்யா சிலம்ப போட்டியில் மாநில அளவில் பல சாதனைகள் படைத்துள்ளார். இந்நிலையில் நமது பாரதம் நமது பசுமை என்பதை மையப்படுத்தி சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக சூர்யா கட்டைக்கால் சிலம்பம் சாதனையை படைத்தார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்த காளான் உற்பத்தியாளர் கைது செய்யப்பட்டார். தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் புழக்கத்தை தடுப்பதற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா உத்தரவின் பேரில் கோத்தகிரி காவல்துறையினர் கோத்தகிரி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவர் கோத்தகிரி அருகே உள்ள கொணவக்கரை பகுதியில் தொன்னூற்றி ஒன்பது கிலோ புகையிலை பொருட்கள் வைத்திருந்ததை கண்டுபிடித்து அதனை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.